எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த அருமையான பொள்ளாச்சி மாநகரின் காலை பொழுதிலே சிறப்பானதொரு விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய எனது தாய் வீடாம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் நிர்வாகிகளே, மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோரே, ஞாயிறு காலை பொழுதை இலக்கியத்திற்காக தியாகித்து இங்கு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, எனக்காக மணப்பாறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்கள் மணவை இலக்கிய வட்டத்தின் நிர்வாகிகளே, நான் ஏற்கனவே சில காலம் இங்கு பொள்ளாச்சியில் பணிபுரிந்த காரணத்தால் என்னோடு நட்பாக இருந்த அன்பு நண்பர்களே, எனது சக வங்கி மேலாளரான முருகேசன் ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன் எனது தாய் வீடு என்று. ஆம், பொள்ளாச்சியிலே ஒரு குறுகிய காலமே பணியாற்றினாலும் என் மனதிலே இந்த பொள்ளாச்சி தென்னங்கீற்றின் தென்றல் போல மனதில் ஒட்டி கொண்டது இந்த பொள்ளாச்சி மாநகரம். ஏனென்றால் நான் கரூரிலே பணியாற்றிய காலத்தில் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் செயல்பாடுகளை அறிந்து மிகுந்த ஆவல் உடையவனாக இருந்தேன். ஒரு முறையாவது பொள்ளாச்சிக்கு வந்து இந்த இலக்கிய வட்ட நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்கிற எண்ணம் அடிக்கடி வந்து செல்லும். ஆனால் அதற்கான வாய்ப்பு உருவாகாத நிலையில் இறைவன் வேறொரு கணக்கை வைத்திருக்கிறான் என்பதை பின்னர் அறிந்து கொண்டேன். எனது பணியின் நிறைவான வருடத்தில் பொள்ளாச்சிக்கே மாற்றலாகி வந்தேன். பொள்ளாச்சிக்கு மாற்றல் என்கிற செய்தியை கேட்டதுமே என் மனதிலே உவகை பூக்கள் ஒரே அடியாக பூத்து குலுங்கின. ஏனென்றால் பொள்ளாச்சிக்கு வந்தால் அருமை கவிஞர் சாகித்ய அகாடமி விருதாளர் சிற்பி ஐயா அவர்களை சந்திக்கலாம், அம்சப்பிரியா ஐயா அவர்களை சந்திக்கலாம், பூபாலன் ஐயா அவர்களை சந்திக்கலாம், சோலை மாயவன் ஐயா அவர்களை சந்திக்கலாம், பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் கூட்டங்களுக்கு செல்லலாம் என்று அத்துணை மகிழ்வு எனது உள்ளத்திலே பூத்தது. இந்த செய்தியை எனது துணைமையாரிடம் சொன்னபோது சிரித்தபடி அவர் கூறினார், அப்படியென்றால் பொள்ளாச்சியில் பேங்க் வேலை பார்ப்பதாக உத்தேசம் இல்லையோ என்றார்.
அந்த அளவுக்கு எனது மனதிலே ஆழமாக வேரூன்றி இருந்தது இந்த பொள்ளாச்சி வாசம். அது மட்டுமல்ல, எனது வாழ்வின் மிகச்சிறந்த நண்பனான பரிமளச்செல்வம் அருகிலேயே கோவையில் இருக்கிறார். ஆகவே என் மனதுக்கு அத்தனை உகப்பானதொரு மாறுதலாக இந்த மாறுதல் வந்தது. இங்கு வந்து பணியாற்றிய காலத்தில் தவறாமல் கூட்டங்களுக்கு வந்து விடுவேன். இங்குதான் கடைசி வரிசையில் அமைதியாக உட்கார்ந்திருக்கும் ஆண்டன் பெனி ஐயா அவர்களையும் நான் சந்தித்தேன். அந்த அழகான காலம் நிறைந்து மறுபடியும் நான் ஓய்வு பெற்றதும் இங்கு கற்ற இந்த இலக்கிய நிகழ்வின் செயல்பாடுகளை மணவையில் தொடங்க வேண்டும் என்பது எனது ஆவலாக இருந்தது. அப்பொழுது அது சாத்தியம்தானா என்பது கூட எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இங்கு இத்தனை பேர் கூடியிருக்கிறீர்கள். ஆனால் இதற்கு முன்பு மணவையின் வரலாறு எப்படி என்றால், ஒரு கூட்டம் நடத்தினால் 4 பேர் வருவது சிரமம். அப்போதுதான் அருமை நண்பர் தமிழ்மணி, அன்பு நண்பர் நிலாமகன் போன்றோரிடமெல்லாம் இதை பற்றி நான் எடுத்து சொன்னேன். உடனே அவர்கள் சம்மதம் தெரிவித்தார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் தொடங்கப்பட்ட இந்த மணவை இலக்கிய வட்டம் 2 ஆண்டுகளை நிறைவு செய்து 3ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஆகவே உங்கள் வீட்டில் பிறந்து உங்கள் வீட்டில் வளர்ந்து பருவம் அடைந்ததும் மணப்பாறைக்கு ஒரு புது மணமகளாக சென்ற நான் மீண்டும் இன்று மறு வீட்டிற்காக உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறேன் என்பதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஐயா பூபாலன் அவர்கள் மிகச் சிறப்பாக கதைகளை பற்றி எடுத்து சொன்னார்கள். இது இன்று நேற்றென்றல்ல, ஏறத்தாழ ஒரு 30-40 வருடங்களாக எழுதப்பட்டு வந்த கதைகள் தான். பல சிறு சிறு மலர்களாக ஆங்காங்கே உதிரிகளாக இருந்தது ஒரு மாலையாக மாற்றப்பட்டு உருவாக்கப்பட்டு சாயல் என்ற பெயரிலே உங்கள் கரங்களிலே தவழ்வதற்காக காத்திருக்கிறது. இந்த நூலின் வெளியீட்டு விழாவிலே அருமை நண்பர் வளநாடு சுப்பிரமணியன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். அத்துணை நெகிழ்வானதொரு அறிமுக உரையை வழங்கினார். அதில் அவர் கூறிய வார்த்தைகள், இந்த நூலிலே ஆசிரியர்கள் பெருமைப்படுத்தப்பட்டுள்ளார்கள் என்கிற அழகானதொரு கருத்தை சொன்னார். நான் அதற்கு பிறகே எண்ணி பார்த்தேன், என் மனதிலே ஆசிரியர்களுக்கு எத்தனை ஒரு உயர்வான இடம் இருந்திருக்கிறது என்பதை நான் எண்ணி பார்த்தேன். ஆகவே இந்த நிகழ்விலே எனது சிறுகதை நூலின் அறிமுக விழாவை நடத்திய ஐயா அம்சப்பிரியா அவர்களுக்கும், பூபாலன் ஐயா அவர்களுக்கும், சோலை மாயவன் ஐயா அவர்களுக்கும், இன்னும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்து, உங்களுடைய ஆதரவோடு மென்மேலும் பல படைப்புகளை உருவாக்குவதற்கு சித்தமாக இருக்கின்றேன் என்ற செய்தியை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. பொள்ளாச்சி இலக்கிய.